ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः, गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது காண இருக்கக்கூடிய திருத்தலமானது திருச்சிறுகுடி என்கின்ற திருத்தலமாகும். இங்குள்ள இறைவனின் திருப்பெயர் சூக்ஷ்மபுரீஸ்வரர் என்றும் மங்களநாதர் என்றும் சிறுகுடிஈசர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இங்குள்ள அம்பாளின் பெயர் மங்களநாயகி, மங்களாம்பிகை. இங்குள்ள ஸ்தலமரம் வில்வமரம், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். இங்கே வந்து சம்பந்தர், சேக்கிழார், கருடன், செவ்வாய், கந்தர்வர் ஆகியோர் வழிபட்டிருக்கின்றார்கள். நன்னிலம் வட்டத்தில் சிறுகுடி என்னும் பெயரில் பல ஊர்கள் இருப்பதால் அவற்றினின்றும் வேறுபாடறிய இந்த ஸ்தலம் திருச்சிறுகுடி என்று அழைக்கப்படுகின்றது. அம்பிகை கைப்பிடி அளவு மணலால் பிடித்து வைத்து மங்கள தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்ட ஸ்தலம் சிறுபிடி என்பது மருவி சிறுகுடி என்றாயிற்று. இதனில் சம்பந்தர் ஒன்று திடமலி மதிலணி சிறுகுடி என்று இதனை பாடியிருக்கின்றார். அந்த பாடல் முதல் வரிகளை நான் இப்போது தெரிவிக்கின்றேன். திடமலி மதிலணி சிறுகுடி மேவிய படமலி அறவுடையீரே, படமலி அறவுடை இருமை பணிபவர் அடைவதும் அமரு அமரலது கருவே என்று தொடங்கி சுமார் பத்து பாடல்களை இந்த பத்து பாடல்களுக்கு மேலாக இங்கே அவர் பாடியிருக்கின்றார். கிழாரும் தக்க அந்தணர் என்று இப்பாடல் பாடியிருக்கின்றார். இங்குள்ள ஸ்தல விநாயகர் மங்கள விநாயகர் ஆவார். சங்க இலக்கியத்தில் புகழப்படும் தனக்கென வாழ பிறர்க்குரியாளனாம் பண்ணன் என்னும் கொடைவள்ளல் இங்குதான் வாழ்ந்தானாம். சம்பந்தரின் இந்த ஸ்தலத்து பதிகம் திருமக்கால் யாப்பில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மங்கள தீர்த்தத்தில் செவ்வாய் தோஷமுள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை காலை மாலை வந்து நீராடி வழிபட்டு செல்கின்றார்கள். இஸ்லாமியர் முதலிய வேற்று மதத்தவர்கள் கூட இங்கு வந்து நீராடி வழிபட்டு திருநூறும் பெற்று செல்கின்றார்கள் என்பது ஒரு சிறப்பாகும். செவ்வாய் தோஷமுள்ளவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அங்காரக தோஷம் நிவர்த்தியாகின்றது என்பது பிரசித்தம். செவ்வாய் வழிபாடு விசேஷமானது. நவகிரக சந்நிதி சனீஸ்வரனுக்கு கீழே சனீஸ்வரன் என்ற பெயர் எழுதப்பட்டுள்ளது. இதுவே சரியான பெயர். இதற்கு மெதுவாக ஊர்ந்து செல்வார் என்று பெயர். இங்குள்ள மூலவர் சுயம்பு திருமேனி, நெற்றியில் பள்ளமும் இருபுறமும் கைப்பிடித்த அடையாளமும் உள்ளது. சுவாமிக்கு அபிஷேகம் கிடையாது, அம்பாளுக்கு மட்டும்தான் இங்கே அபிஷேகம். தேனவர் பொழிலடி சிறுகுடி என்னும் சம்பந்தரின் வாக்குக்கேற்ப சுவாமிக்கு முன்னால் முன் மண்டபத்தில் வலப்புறத்தில் சுவரோரத்தில் தேனடை உள்ளது. சாளரம் அமைத்து அதன் வழியே வெளியிலிருந்து தேனீக்கள் வந்து போகுமாறு செய்து மண்டபத்தின் உட்புறத்தில் இரும்பு வலை போட்டு பாதுகாக்கின்றார்கள். இஸ்தலத்திற்கு சிறப்பு மூர்த்தமாகிய சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி மிக மிகச் சிறப்பானதாகும். அம்பிகையின் பூஜைக்கு மகிழ்ந்து அம்பாளை ஆலிங்கனம் செய்யும் அமைப்பில் அவள் தோள் மீது கை போட்டுக்கொண்டு காட்சி தரும் அழகு கண்டு அனுபவித்தாலே நாம் அதனை உணரலாம். இது வந்து தமிழ்நாடு பேரளத்தை அடுத்துள்ள பூந்தோட்டம் வந்து அரசலாற்று பாலத்தை கடந்து வலப்புறமாக பிரியும் கும்பகோணம் நாச்சியார் கோயில் சாலையில் சென்று கடகம்பாடி என்னும் ஊரை அடைந்து அங்கிருந்து வலப்புறமாக பிரிந்து சிறுகுடிக்கு செல்லும் சாலையில் மூன்று கிலோமீட்டர் உள்ளே சென்றால் ஊரை அடையலாம். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருத்தலத்தை தாங்களும் காண்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
नागेन्द्रहाराय त्रिलोचनाय भस्माङ्गरागाय महेश्वराय नित्याय शुद्धाय दिगम्बराय तस्मै नकाराय नमः शिवाय। शिवाय नमः ॐ शिवाय नमः शिवाय नमः ॐ शिवाय नमः। मन्दाकिनी सलिलचन्दनचर्चिताय नन्दीश्वर प्रमदनाथ महेश्वराय मन्दार पुष्प बहुपुष्प सुपूजिताय तस्मै मकाराय नमः शिवाय। शिवाय नमः ॐ शिवाय नमः शिवाय नमः ॐ शिवाय नमः। शिवाय गौरी वदनाब्जवृन्द सूर्याय दक्षात्वरनाशकाय श्रीनीलकण्ठाय वृषध्वजाय तस्मै शिकाराय नमः शिवाय। शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो। वसिष्ठकुम्भोद्भव गौतमार्य मुनीन्द्रदेवार्चितशेखराय चन्द्रार्कवैश्वानरलोचनाय तस्मै वकाराय नमः शिवाय। शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो। यक्षस्वरूपाय जटाधराय दिनाकहस्ताय सनातनाय दिव्याय देवाय दिगम्बराय तस्मै यकाराय नमः शिवाय। शिवाय नमो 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 शिवाय नमो।
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.